Sindhu Bhairavi today episode inspector call பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஆறுமுகத்தோடைய வண்டியில் எதுவும் வந்து கள்ளச்சாராயம் அதெல்லாம் இல்லை, நீங்களே வந்து பொய் சொல்லிட்டு இருக்கீங்களா அப்படின்ட்டு மேல் இடத்துல இருந்து சார் கால் பண்ணி திட்டிடுறாங்க. ஆறுமுகத்துக்கிட்ட இனிமேல் வந்து இது மாதிரி பிரச்சனை பண்ணக்கூடாதுன்ட்டு வார்ன் பண்ணி விடுவாங்க. அப்படி மட்டும் பிரச்சனை பண்ணீங்க கண்டிப்பாக நான் வந்து உங்களுடைய வேலையை வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்த மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கேட்ட உடனே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இன்ஸ்பெக்டர். உடனே ஆறுமுகம் இருந்துட்டு என்ன எஸ்பி என்ன சொன்னாங்க அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவருமே செம டென்ஷன் ஆகுறாங்க. பண்ணாத ஒரு தப்பை நான் பண்ண மாதிரியே சொல்லி வச்சிருக்கீங்க, இப்போ எப்படி அவர் உங்களை கண்டிச்சிருப்பாரு இல்லைன்றாங்க. இனிமேல் வந்து என்கிட்ட இந்த மாதிரி வேலை வச்சுக்காதீங்கன்றாங்க. டேய் என்னைக்குன்னு என்கிட்ட மாட்டாதிய போயிடுவேன், கண்டிப்பாக நீ என்கிட்ட மாட்ட விட அன்னைக்கு இருக்கு அப்படின்ட்டு ரொம்ப கோவமா அங்கேருந்து சஞ்சீவ் கிளம்பி போகிறாங்க. உடனே வந்து டே பாத்தியார் எப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்ட்டு, ஆமாம்மா நான் தப்பு பண்ணல வேணும்னே வந்து அவர் அப்படி பண்ணிட்டு இருக்காருன்னுவாங்க. சார் காத்தெல்லாம் பிடுங்கி விட்டுருக்காங்கன்றாங்க. என்ன காத்து இல்லையான்றாங்க. சரி ஆளு காற்று அடிச்சு விடுவாரு, டே காற்று அடிச்சுட்டு எடுத்துட்டு வாடான்னு கிளம்பி போகிறாங்க. அப்புறம் பைரவி ரூமுக்கு வந்து ஏ யாரும் உங்க எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, நான் என்ன பண்ண, சஞ்சீவை எதுக்காக இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க, அவன் காருடைய காத்தெல்லாம் வந்து நீ இப்படி எடுத்து விட்டுருக்கே தப்பு இல்லையா, இங்கே பார் என்னுடைய வண்டியை அவன் 2-3 நாள் அங்கே நிற்க வச்சிருக்கான், அது தப்பு இல்லையான்றாங்க. நாங்கள் எந்த ஒரு தப்புமே பண்ணல, ஆனால் நாங்கள் தப்பு பண்ணதா சொல்லிட்டு உன் ஃப்ரெண்டு சஞ்சீவ் அப்படி பண்ணி வச்சிருக்காரு, அது தப்பு இல்லையா, இங்கே பார் சஞ்சீவ் ரொம்ப ரொம்ப நல்லவன், நேர்மையானவன் கூடன்றாங்க. அதனால் அவனை பற்றி நீ தப்பாக பேசுறதை இதோட நிப்பாட்டிக்கோ. ஓ அப்படியா, அவன் நல்லவனான்றாங்க. இங்கே பாரு பைரவி, நீ நினச்சிட்டு இருக்கிறது தான் ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா நீ நினைக்கிற மாதிரி அந்த சஞ்சீவ் நல்லவனே கிடையாது, அவன் ரொம்ப ரொம்ப மோசமானவன். ஆனால் அது உனக்கு தெரியல, போக போக அவன் யாருன்றது உனக்கு தெரியும்னு கோவமா சொல்லிட்டு போயிடுவாங்க. பைரவி இருந்துட்டு இந்த ஆறுமுகம் ஏன் தான் இப்படி இருக்கான்னு தெரியல, பாவம் சஞ்சீவ் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு போயிருப்பான்றாங்க. அப்புறம் அந்த சஞ்சீவ் ரொம்ப கோவமா அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க. பைரவிக்கு பிடிக்காத கல்யாணம் தான் நடந்திருக்கு, எப்ப எப்ப அவனை விட்டு பிரியலான்னு தான் அவளும் நினைச்சிட்டு இருக்கா. சீக்கிரமா ஆறுமுகத்தையும் பைரவி பிரிச்சு நான் பைரவியோட சந்தோஷமா வாழணும். ஏன்னா என்னுடைய காதலை சொல்ல போலான்ற அந்த நேரத்துல என்னுடைய வாழ்க்கையை புரட்டி போட்ட ஒரு விஷயம் நடந்துடுச்சுன்ட்டு சஞ்சயும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னைக்கா இருந்தாலையும் பைரவி எனக்கு மட்டும்தான், யாருக்காகவும் நான் என் பைரவியை விட்டு கொடுக்கவே மாட்டேன், கண்டிப்பாக நான் நினைச்சது நடக்கிற வரைக்கும் நான் விட போறதில்லை அப்படின்ட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சஞ்சீவ் இருந்துட்டு. அதுக்கு அந்த ஆறுமுகத்தை ஏதாச்சும் பண்ணணும், ஏதாச்சும் ஒரு விஷயத்துல அவன் மாட்டாத போயிடுவானா, கண்டிப்பாக என்கிட்ட மாட்டுவான் அன்னைக்கு இருக்கு அப்படின்ட்டு சஞ்சீவ் பயங்கரமாக திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் சிவா இருந்துட்டு சிந்து ஒரு நிமிஷம் சொல்லுங்க டாக்டர் என்ன விஷயம், இங்கே பாரு அம்மா கிட்ட அதாவது பெரியம்மா கிட்ட போயிட்டு எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு மலைக்கோவிலில் தாலி கட்டல அப்படின்றத நீ சொல்லியே ஆகணுன்றாங்க. இப்போவே சொல்லணுமா, உன் பிறந்த நாள் வரைக்கும் நான் டைம் கேட்டேனேன்றாங்க. அதெல்லாம் இல்லை, நீ இப்போவே சொல்லி ஆகணுன்றாங்க. ஏன்னா எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் உன்னை கடத்திட்டு போயிட்டு கழுத்தில் தாலி கட்டின மாதிரி எல்லாரும் சொல்லும் போது எனக்கு எவ்வளோ அது குற்ற உணர்ச்சியாக இருக்குது தெரியுமா, அதனால நீ எல்லார்கிட்டையுமே உண்மையை சொல்லணும், சொல்லணும்னு முடிவு எடுத்துட்டல இப்போவே சொல்லி என் உசுறு இந்த நிமிஷம் போனால் கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போவாங்க. அதில் கேட்டுட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க சிவா. அப்புறம் பார்த்தா தெரியுது அது எல்லாமே சிவாவுடைய கனவு. சே கனவா, அம்மா எங்கே சிந்துவை காணோம் அப்படின்ட்டு எல்லா இடத்துலையுமே தேடுறாங்க.
ஆனால் போய் பார்த்தா சிந்து இருக்குதுல்ல. அப்புறமா ரூமில் வந்து ஒரு மருந்து மாதிரி குடிப்பாங்க. இவன் விஷத்தை குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏ சிந்து அப்படின்னு சொல்லி தட்டி விடுறாங்க. டாக்டர் என்னாச்சு, நான் சொன்னதுக்காக நீ இப்படி மருந்து குடிப்பியா, நான் மருந்து குடிக்கிறேன்றாங்க. ஐயோ ரொம்ப இருமலா இருக்கேன்னு சொல்லிட்டு அதில் குடிச்சிட்டு இருந்த டானிக்கு தான் நீ அதை தட்டி விட்டேன்றாங்க. இல்லை சிந்து, எனக்கு ஒரு கெட்ட கனவு வந்துச்சுன்றாங்க. பெரியம்மா கிட்ட நீ உண்மையை சொல்லுன்னு சொல்லிட்டு நான் சொல்ற மாதிரி நீ வந்து சூசைட் பண்ணிக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு, அதனால தான் இது விஷமாட்டலாம் இருக்குமோன்னு நான் நினைச்சேன்றாங்க. ஏன் டாக்டரே இப்படி பண்ணிட்டு இருக்க, பத்தியா மருந்து கொட்டி விட்டுட்ட, சாரி சிந்துன்றாங்க. நீ தப்பான முடிவு எடுத்துட்டு வந்தா பயந்தேன்னு சொல்லிட்டு போறாங்க. டாக்டருக்கு மேல இந்த அளவுக்கு அன்பு பாசமா இருக்கா, இதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என்னை இந்த அளவுக்கு காதலிக்கிறாரு, எனக்கு அதுவே போதும். கொஞ்சம் கொஞ்சமா டாக்டர் மனசு மாறுது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்ட்டு சிந்துக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு. எல்லா விஷயத்தையும் நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ஆறுமுகம் பூ வாங்கிட்டு வராங்க. அம்மா இந்தங்க அம்மா பூ காயத்ரி கொடுங்க. டேய் அது என்னடா கையில முல்லைப்பூவு, யாருக்கு? பைரவிக்கு. பைரவிக்கியா? என்னடா அவளுக்கு பிடிச்ச பூவா? ஆமாம்மா, அவங்களுடைய அப்பா கிட்ட கேட்டேன் பைரவிக்கு என்ன பிடிக்கும்ட்டு முல்லைப்பூ பிடிக்கும்னு சொன்னாரு, அதுதான் பைரவிக்கு கொடுக்க போறேன். டே டே நடத்த நடத்த நீன்றாங்க. பைரவி உனக்கு 100 ஆயுசுமா, பூ முல்லைப்பூவு. முல்லைப்பூ உங்களுக்கு எப்படி தெரியும் எனக்கு பிடிச்சதுன்ட்டு? இல்லை உங்க அப்பா, ஓ என்னுடைய அப்பா வாங்கி கொடுத்தாரான்றாங்க. சரி கூட அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. உடனே வந்து அந்த விஷயத்தையுமே சொல்லாத அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இவன் வேற ஏன் அப்படி பண்றோனோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க அன்னபூரணி. அதுக்கப்புறம் அத்தை காயத்ரிக்கு ஒரு நல்ல ஒரு பையன் கிடைச்சிருக்கா, அப்படியா பாருங்க மாப்பிள்ளை போட்டோ அப்படின்னு காமிக்கிறாங்க. எல்லாருமே சூப்பரா இருக்குன்றாங்க. ஆறுமுகம் எனக்கு காமிக்க மாட்டீங்களா? அப்புறம் ஆறுமுகம் பாக்குறாங்க. ஆ பையன் நல்லா இருக்கா, என்ன படிச்சிருக்கான், அப்புறமா இந்த இதை படிச்சிருக்காங்கன்ற மாதிரி பைரவி சொல்லுவாங்க. அது என்ன படிப்பு தெரியல, தெரியலன்னு தெரியுதுல, அப்புறம் ஏன் என்ன படிப்பு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. சைலண்டா இருந்தா போதும் பைரவி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நல்லா இருக்காங்க, நாளைக்கு வராங்க அத்தை, சரி நாளைக்கு வரட்டும் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்றாங்க. பாத்தியா காயத்ரி உனக்கு ஒன்னு எந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பையனை பார்த்துருக்கா அப்படின்வாங்க. அப்புறம் பைரவி போனதும் ஆறுமுகத்தோட தலையிலே கொட்டு வைக்கிறாங்க. ஐயோ அம்மா வலிக்குதுமா, என்னம்மா பண்ணிட்டு இருக்கேன்னுவாங்க. பின்ன அவகிட்ட வந்து நான் தான் பூ வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு கொடுக்காம அவங்க அப்பா வாங்கி கொடுத்ததா சொல்லிட்டு இருக்க, கொஞ்சம் கூட உனக்கு இதுன்றதே இல்லாம அவளை பார்த்தது கொஞ்சம் பயம் ஆயிடுச்சுமா, என்ன பேசுறதுன்னு தெரியாம பதட்டத்துல அவங்க அப்பா தான் வாங்கி கொடுத்தாருன்ற மாதிரி சொல்லிட்டு உன்னெல்லாம் என்ன சொல்லி திருத்துறதுன்னே தெரியல போடாடே அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு திட்டிட்டு போயிடுவாங்க அன்னபூரணி. அதுக்கப்புறமா ரூம்ல போயிட்டு ரொம்ப சந்தோஷமா பைரவி வந்து அந்த பூ தலையில வச்சுட்டு இருக்காங்க. வச்சுட்டு அவங்க அப்பா கால் பண்ணி thanks பண்ணலான்ட்டு கால் பண்ணுவாங்க. சொல்லுமா பைரவி கால் பண்ணியிருக்க, அப்பா எனக்காக முல்லைப்பூ ஆறுமுகத்துக்கிட்ட வாங்கி கொடுத்துருக்கீங்க, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நான் பூ வாங்கி கொடுத்தனா இல்லையே சொன்னாருப்பா. இல்லைம்மா உனக்கு என்னென்ன பிடிக்கும்னு மாப்பிள்ளை கேட்டாரு, அதுதான்மா உனக்கு இது இது பிடிக்கும்னு சொன்னா அது வாங்கி கொடுத்துருப்பாரு போல. சரி வீட்டில் இருக்கவங்க எல்லாம் எப்படிம்மா இருக்காங்க, நல்லா இருக்காங்களா? ஆப்பா நல்லா இருக்காங்க. சரிப்பா நான் அப்புறமா கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. டே ஃப்ராடு என்கிட்டயே போய் சொல்லியிருக்கேன், இன்னைக்கு இருக்குடா உனக்கு அப்படின்னுவாங்க. ஆறுமுகறாங்க.
பூ நல்லா இருக்கா? நல்லா இருக்கு பைரவி, நீ பூ வச்சா மகாலட்சுமி மாதிரி நல்லா இருக்கா. அப்படியா, சரி கிட்ட வாயன்றாங்க. என்ன விஷயம்? கிட்ட வான்னு கூப்பிட்டேன், எது கூப்பிடுறா புரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. வரப்போறியா இல்லையா? வர வர அப்படின்னு கிட்ட வருவோம். மேலே ஒரு ஸ்டிக்கு மாதிரி இருக்கும், அதில் போட்டு ஆறுமுகத்தை அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பைரவி என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க பாரு, எனக்கு என்னென்ன பிடிக்கும்ட்டு ஒவ்வொன்றா என் அப்பா கிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டு இப்போ என்னடான்னா என் அப்பா வாங்கி கொடுத்தாரு நான் சொல்றேன். என் அப்பா இந்த பூவே வாங்கி கொடுக்கலையாமே, நீ தான் என் அப்பா கிட்ட எனக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிறியா அப்படின்றாங்க. இல்லை அது வந்து அது உண்மையை சொல்லலாம், இது மாதிரி வேலையெல்லாம் பண்ணால் அவ்வளோதான் சொல்லிட்டு அடிக்கிறாங்க. நீ மட்டும் டீச்சராக போயிருந்தா அவ்வளோதான், பசங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, என்னையும் இந்த அடி அடிக்கிற, அப்படி டீச்சராக போயிருந்தா பசங்க என்ன அடி அடிச்சிருப்ப அப்படின்ட்டு ஆறுமுகங்கிறது சொல்லிட்டு போகும். பைரவி செம கியூட்டாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா காயத்ரிக்கு மாப்பிள்ளைட்டுகள் வராங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அண்ணா இதுதான் நான் காயத்ரிக்கு பார்த்த மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க அன்னபூரணி. உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்காமா மாப்பிள்ளைன்றாங்க. மகா கிட்டயுமே காமிக்கிறாங்க. மகாவுமே மாப்பிள்ளையோடைய ஃபோட்டோ பார்த்து மாப்பிள்ளை ரொம்ப அழகா இருக்காங்கன்றாங்க. நல்ல பையனாவும் இருப்பான் போல. ஆமா எல்லாமே வந்து பைரவி பார்த்ததுதான். பைரவி ஒரு நல்ல பையனாக தான் காயத்ரிக்காக பார்த்துருக்கா. அதை பார்க்கும்போது அவ்வளோ பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குன்றாங்க. காயத்ரிக்கு நல்ல ஒரு புருஷனாக்க வருவான், ஏன்னா அவளை நல்லா தங்க மாதிரி பார்த்துப்பான் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க மகா. அதுக்கப்புறம் உண்மை நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அண்ணாவும் சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்கன்னா எங்கேயும் போயிடாதீங்க, சரி நான் போக மாட்டேங்கிறதா இருப்பேன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அக்கா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துட்டாங்க, நீ வந்து என்னக்கா எங்கே நின்று ஓரமாக யோசிச்சுட்டு இருக்காடே, இந்த கல்யாணம் எப்படி நடக்கும்னு பார்த்துட்டு இருக்கன்றாங்க. என்னக்கா இப்படி சொல்லிட்டு இருக்க, அது நடக்கும்லக்கா, ஏன்னா நல்ல பையன் வேற சொல்றாங்க, அதுவும் அந்த பைரவி பார்த்துருக்க பையனை, அப்போ கல்யாணம் நடக்காதுன்னு சொல்றியா? டே கல்யாணம் நடக்கக்கூடாது, ஏன்னா அப்படி மட்டும் இந்த மாப்பிள்ளை ஓகே கல்யாணம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் இந்த சொத்து பற்றி எல்லாமே வந்து அவங்க பொண்ணுக்கு பாதி எழுதி கொடுத்துருவாடா, அப்புறம் நம்மளுக்குன்னு என்னடா இருக்கு, எதுவுமே இல்லைன்றாங்க. கண்டிப்பா அந்த அன்னபூரணி அப்படி பண்ணுவா, அவ அப்படி பண்ணக்கூடாது, என்ன பண்றதுன்னு தெரியலன்றாங்க. எவனா ஒருத்தன் இந்த சொத்து எல்லாமே ஆடுறதுக்காக வரான்னு நினைக்கிறேன்டா, அதுக்கான வாய்ப்பை நம்ம கொடுக்கவே கூடாதுன்னு மக்கா நினைக்கிறாங்க. அதுக்கு அவங்களுடைய தம்பி வேற என்னதாக்கா பிளான்ன்றாங்க. டேய் நீ காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்கிறியான்றாங்க. நீ காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்கிறீன்னா சொத்து பத்தெல்லாம் எங்கேயும் போகாதடா, இங்கே இருக்கும் நம்ம கூடவே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கேட்டு அவங்க தம்பியுமே ஷாக் ஆகுறாங்க. அக்கா என்னக்கா பேசிட்டு இருக்க, நீ உண்மையை தாண்டா சொல்லிட்டு இருக்க, நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கோ, எப்போ இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்களே அதை என்னக்கா பண்ண போறேன்றாங்க. அதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்குடா தம்பின்றாங்க. அதை மட்டும் பண்ணுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இந்த விஷயம் தெரிஞ்சுட்டு அவங்களே இந்த பொண்ணு வேண்டாம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறம் அவங்க வருத்தத்தில் இருக்கும்போது நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அவங்க கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், அப்போ கண்டிப்பாக ஒத்துப்பாங்களே அக்கா, அவங்கெல்லாம் ஒத்துக்கிற மாதிரி தெரியலக்கா எனக்கு, இதெல்லாம் வேண்டாக்கா, இந்த பிளானுமே ஒர்க் அவுட் ஆகாதுன்றாங்க. டே கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும், காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்கிறே இல்லையா, அவளை போய் நான் எப்படிக்கா கல்யாணம் பண்ணிக்கிறது, டே கல்யாணம் பண்ணிக்கூட கண்டிப்பாக சொத்து நம்ம கையை விட்டு போகாது, நான் சொல்கிறத மட்டும் செய்ய அக்கா சொல்கிறதுன்னுவாங்க. சரிக்கா நீ சொல்கிற மாதிரியே செய்கிற அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க.
மகாவுடைய அடுத்த பிளான் என்ன? எப்படி இந்த நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டி அவங்களுடைய தம்பிக்கு காயத்ரியை கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறாங்க? பைரவி மகாவுடைய பிளான் எல்லாம் தெரிஞ்சுட்டு பைரவி அடுத்து என்ன பிளான் போட போகிறாங்க? எப்படி காயத்ரிக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளையை பார்த்து பைரவி கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்கன்ட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.